வைகுந்த காலத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். 100 கோடி பிரமர்கள் நுந்தினார், 6 கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர், ஈறு இல்லாதவன் ஈசன் ஒருவனே. 100 கோடி பிரம்மர்கள் நுந்தினார். 100 கோடி பிரமர்கள் இன்றைய அது ஒரு எண்ணிக்கை இல்லைங்கிறதுக்காக இப்படி சாமி சொல்கிறார். 100 கோடி பிரம்மர்கள் நுந்தினார். எத்தனையோ கோடிக்கணக்கான பிரம்மர்கள். அந்த பிரம்மங்கிறது ஒரு பதவி. புண்ணியம் செய்யக்கூடிய ஆத்மாக்கள் பிரம்மங்கக்கூடிய பதவியிலிருந்து இந்த உலகத்தை படைக்கக்கூடிய சிருஷ்டிகர்த்தாங்கிற பதவி அந்த பிரம்ம பதவி. அந்த பதவியிலிருந்து எத்தனையோ பேர் அந்த பதவியை விட்டு மாறி மாறி போயிட்டாங்க. அந்த பதவி பல கோடி ஆண்டு இருக்கும். அப்புறம் அந்த பதவியில் இருக்கிறவர்கள் மாண்டு போயிடுவார்கள். அப்புறம் அவங்க மீண்டும் மனுஷர்களாக பிறக்கலாம், இல்லை அதே போல் தேவலோகத்தில் ஏதாவது தேவர்களாக பிறக்கலாம், இல்லை ஏதாவது எறும்பு மாடு ஆடு போல் கூட பிறக்கலாம். அதனால் எத்தனையோ பிரம்மர்கள் மாண்டு போய்விட்டார்கள். எத்தனையோ கோடி, 100 கோடி பிரம்மர்கள் மாண்டு போய்விட்டார்கள். 6 கோடி நாராயணர் அங்கனே. பிரம்ம எப்படி போனானோ அதுமாரி 6 கோடி நாராயணர் திருமால் பதவி, மகாவிஷ்ணு உலகத்தை காக்கக்கூடிய திருமால், அவர் எத்தனையோ திருமால் மாண்டு போயிட்டாங்க. 6 கோடி திருமால் மாண்டு போயாச்சு. ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர். இந்த இந்திர பதவி இருக்க, கங்கையில் மணலை எப்படி எண்ண முடியாதோ கங்கை ஆற்றுல மணலை எண்ண முடியாதுங்கிற மாரி இந்த இந்திரன் எத்தனை இந்திரன் இருந்தாங்கிறதே எண்ண முடியாது. அத்தனை இந்திரன் பிறந்து பிறந்து மாண்டு விட்டார்கள். ஆனால் இந்த தெய்வங்கள்லாம் பிறக்கும் இறக்கும் மேல்வினையும் செய்யும். ஈறு இல்லாதவன் ஈசன் ஒருவனே. ஈறுனா முடிவு, அழிவு. முடிவு இல்லாதவன் ஈஸ்வரன் மட்டுமே. மீதி எல்லா கடவுள்களும் அந்த பதவி இருக்கிற வரையும் இருக்கும். அந்த பதவி முடிகிறப்ப அழிந்தும் போகும். ஆனால் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் உண்மையான கடவுள், எல்லாத்துக்கும் மேலான தெய்வம் ஈஸ்வரன் மட்டுமே.